இது மூணாம் பேரு அப்படின்னு சொல்லுவாங்க.
അതെ,
இது அப்படி மாடு இல்லை, நம்ம எல்லாம் ரெண்டாம் பேர் மூணாம் பேர் தான்
25 ലിറ്റർ പറയുന്നത്. ഇത് ചോദിച്ചു കഴിഞ്ഞാൽ 25 ലിറ്റർ എന്ന് പറഞ്ഞാണ് കച്ചവടം ചെയ്യുന്നത്.
சொல்லலாம். 22 லிட்டர் கேரண்டி கறக்கு.
22 ലിറ്റർ ഗ്യാരണ്ടി ആയിട്ട് കിട്ടും.
இந்த மாடு ஒரு 60 ரூபா பட்ஜெட் வரும்.
ഇത് ഈ ചിന്ന മാട് 60 രൂപ.
இந்த ஜெர்சி மாடு, மூணாவது ஈத்து மாடு.
60.
இது 20 லிட்டர் சொல்லலாம். இந்த ஜெர்சி ஒரு 17 லிட்டர் கறக்கு.
ശരി, ഓക്കെ
55 ரூபாயிலிருந்து 1.10 வரைக்கும் நம்ம இதுல மாடு இருக்கு.
ബ്രോ, ഇത് ഉങ്ക സ്വന്തം മാട്?
இது நம்ம சொந்த பண்ணை.
സ്വന്തം பண்ண.
சொந்த பண்ணை.
எத்தனை மாடு இருக்கு இப்போதைக்கு?
இப்போ வந்து ஒரு 3 மாடு இருக்குது. 10 மாடு இருந்துச்சு, நேற்று ஒரு 7 மாடு போயிருச்சு.
3 மாடு இருக்கு. ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருது ப்ரோ?
இது ஒரு 70 to 75 budget வரும்.
அந்த மாதிரி
இந்த மாடு ஒரு 60 ரூபா பட்ஜெட் வரும்.
இந்த சின்ன மாடு 60 ரூபா.
இந்த ஜெர்சி மாடு, மூணாவது ஈத்து மாடு.
60 ரூபா.
ஆ ஆ இது ஒரு 75 ரூபா பட்ஜெட் வரும்.
60 രൂപയ്ക്ക് ഇത് അടിപൊളി. ഓക്കെ, ഇത് ശരി. ഇതെല്ലാം என்ன எவ்வளோ பால் கறக்குது மேடம்?
இதெல்லாம் இந்த மாடெல்லாம் ஒரு 20 லிட்டர் கறக்கும். 6 பல் ரெண்டாம் பேர்.
20 லிட்டர். ரெண்டாம் பேர்.
ஆ ஆமாம்,
20 லிட்டர் கேரண்டியாக சொல்லலாம்.
கேரண்டி இந்த மாடு 20 லிட்டர் சொல்லலாம்.
ஓகே ஓகே. இது இந்த மாடு
இது 20 லிட்டர் சொல்லலாம். இந்த ஜெர்சி ஒரு 17 லிட்டர் கறக்கு.
சரி. ஓகே ஓகே, 17 லிட்டர் வரைக்கும்.
கம்மியாகவே சொல்லலாம். ஆ இது ஒரு 15 நாள் பிடிக்கும் தான் ஈன் இருக்கு.
இது
இது ஒரு 20 லிட்டர் கறக்கு.
ஓகே ஓகே
இது ரெண்டாம் பேர். நல்ல பெரிய மாடுக்கு தான் எல்லாமே.
ஓகே. இந்த மாதிரி மாடு எப்பவுமே இருக்கும் உங்ககிட்ட?
எப்பவுமே நம்ம கிட்ட இருக்க சிறுசுலேருந்து பெரிய மாடு வரைக்கும் எல்லாம் இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி சின்ன மாடெல்லாம் உங்க பண்ணையில எப்பவுமே இருக்கும்.
நம்ம கிட்ட சிறுசும் இருக்கு, பெருசும் இருக்கு.
ஓகே,
55 ரூபாயிலேருந்து 1.10 வரைக்கும் நம்ம இதுல மாடு இருக்கு.
மாடு இருக்குது.
ஆ இருக்கு.
ஓகே, இது உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க வேற கேட்டு தரேன், வாங்கி தரேன்.
வேற ஆள்கிட்ட கூட்டு போய் வாங்கி தரும்.
அது முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 50லேருந்து 70 மாடு வரைக்கும் ஒரு நாளுக்கு காமிக்கலாம்.
ஒரு நாளைக்கு நம்ம காமிக்கலாம். கம்மியாக சொன்னா 50 to 70 மாடு காமிக்கலாம்.
ஓகே, கம்மியாக சொன்னா 70 மாடு காமிக்கலாம். அவ்வளோ இருக்குது மாடு உங்களுக்கு.
ஆமாம் இருக்குங்க.
இது எத்தனாவது இது ப்ரோ?
இது ரெண்டாவது இது மாடுங்க.
ரெண்டாவது இது.
இன்னொரு 10 நாள் பிடிக்கும் இருக்கு.
இதெல்லாம் மேயாம ഇട്ടേക്കുന്നത് കേട്ടോ, മേയാനായിട്ട് കേട്ടി.
நல்ல ஹெவி பசு, நல்ல பிரீடான பசு.
അതെ, ഇതെല്ലാം ഒരു 20, 23 அந்த மாதிரி பால் கிடைക്കുന്ന மாதிரி சொல்லலாம்.
25 லிட்டர் சொல்லலாம். ஒரு 22 லிட்டர் கேரண்டி சொல்லலாம்.
കേരളം 25 ലിറ്റർ പറയും.
நல்ல மடிகாம்பு
25 ലിറ്റർ പറയുന്നത്. ഇത് ചോദിച്ചു കഴിഞ്ഞാൽ 25 ലിറ്റർ എന്ന് പറഞ്ഞാണ് കച്ചവടം ചെയ്യുന്നത്.
சொல்லலாம். 22 லிட்டர் கேரண்டி கரெக்ட்.
22 ലിറ്റർ ഗ്യാരണ്ടി ആയിട്ട് കിട്ടും இருக்குது.
இன்னொரு 10-15 நாள் டெலிவரிக்கு டைம் இருக்கு.
പശു അത്യാവശ്യം ക്വാളിറ്റിയിലുള്ള പശു, നല്ല അത്യാവശ്യം ക്വാളിറ്റിയുള്ള പശു.
நல்லா சுழி சுத்தம் நல்ல மாடு, நல்ல ஹைட்டு வெயிட்டாக நல்ல மாடு.
അതെ
நம்ம எல்லாமே சூப்பர் மாடு தான் இருக்கு. நம்ம பார்த்தது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு.
അതെ, എല്ലാം നല്ല സൂപ്പർ പശുക്കൾ. അപ്പൊ അതിനെ കൂടെ നോക്കിയാലോ. അത്
பார்க்கலாம்.
ഇതൊരു അടിപൊളി അത്യാവശ്യം ക്വാളിറ്റി ഉള്ള ഒരു ഇത് എപ്പടി ഇരുന്നാലും ഒരു 20 ഡേയ്സ് ഇരിക്കുമെന്ന് എനിക്കറിയാം.
இது ஒரு மாசம் முடிக்கும்.
ഒരു മാസം പിടിക്കുമല്ലേ?
ஒரு மாசம் பிடிக்கும்.
ഒരു മാസം പിടിക്കും.
நல்ல மாடு, நல்ல ஜாதி மாடு.
അതാ കൂടുതൽ ഇങ്ങനെ ഈ ഒരു വലിയ പറമ്പിൽ അഴിച്ചു കെട്ടി. വെയിലൊന്നും ഒരു പ്രശ്നമല്ല കേട്ടോ, വെയിലൊന്നും ഒരു പ്രശ്നമല്ല.
வெயில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிருஷியில மேயிற மாடுக்கு தான் நம்ம மேய்க்கிறது எல்லாமே.
അതെ, നമ്മുടെ നാട്ടിലെല്ലാരും പറയില്ലേ, ഇവിടെ തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് പശുവിനെ കൊണ്ട് വയനാട്ടിൽ മാത്രമേ രക്ഷപ്പെടത്തുള്ളൂ എന്നൊക്കെ പറയും. ചുമ്മാ പറയുന്നത്. അതുകൊണ്ട് ഇങ്ങനെ പൊരി വെയിലത്ത് ഞാനിവിടെ വന്ന സമയത്ത് പൊരി വെയിലായിരുന്നു, പൊരി വെയിലത്ത് കെട്ടിയിരുന്ന പശു അത് കണ്ടോ, അത് കണ്ടോ. ശരി, പുള്ളി പറഞ്ഞ ശരി, ഒരു 20 ദിവസം എന്തായാലും പിടിക്കും ഇത് പ്രസവിക്കാനായിട്ട്. ഇതും ഒരു 22 20 ലിറ്റർ നമ്മൾ കയറ്റി വെച്ചതായി പോയി ഇപ്പോൾ.
20 லிட்டர் சொல்லலாம். 20 லிட்டர் கறக்கு. சுழி சுத்தம் நல்ல மாடு.
நல்ல பிரீடு மாடு இது.
സാറ് ബ്രോക്കർമാര് വീഡിയോ ചെയ്യുമ്പോഴത്തേക്ക് ഈ 22 നമ്മൾ പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അല്ലല്ല 25 എന്ന് പറയും. പുള്ളി ഞാൻ 22 പറഞ്ഞപ്പോഴത്തേക്കും പുള്ളി 20, 20 ലിറ്റേഴ്സ്.
20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் மாடு.
അതെ.
நல்ல பிரீடான மாடு பாருங்க. ரெண்டாம் பேர் தான்.
രണ്ടാം പേര്.
நம்ம ரெண்டாம் பேர் தலைச்சா ரெண்டாம் பேர் மூணாம் பேர், அதுக்கு மேல மாடு வாங்காது. ஒவ்வொரு ஆள்காரும் மூணு நாலஞ்சு ஈத்து மாட்டை வாங்கிட்டு இது மூணாம் பேரு அப்படின்னு சொல்லுவாங்க.
അതെ.
இது அப்படி மாடு இல்ல, நம்ம எல்லாம் ரெண்டாம் பேர் மூணாம் பேர் தான்.
അങ്ങനെ കൊടുക്കത്തുള്ളൂ. കാരണം അല്ലാതെ കള്ളം പറഞ്ഞു കൊടുത്തിട്ട് പൊയ് ചൊല്ലിട്ട് കൊടുത്താ.
எல்லாம் பொய் சொல்லி கொடுக்கறது உங்களுக்கே நேரா பாக்குறீங்கல்ல.
അതെ അതെ.
அப்படி பொய் சொல்லி வியாபாரம் பண்ண முடியாதுல்ல.
അതെ അതെ.
ஒரு தாட்டி வருவாங்க, ரெண்டாவது தாட்டி வருவாங்களா?
ആ ശരിയാ, അതെ.
வரமாட்டாங்க.
ഓക്കെ.